தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் அதிமுக விளையாட்டு அணியின் சார்பாக கிரிக்கெட் வீரர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்களை வழங்கி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
விளையாட்டு வீரர்கள் அந்த அளவுக்கு விளையாட்டிலே ஈடுபாடு கொண்டு முழு கவனம் செலுத்தி தங்களை எதிரி அணியில் இருக்கின்றவர்களை வீழ்த்துகின்ற அளவிற்கு தயார்படுத்தக்கூடியவர்கள் விளையாட்டு வீரர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா கிராமங்களிலும் இந்த இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும், அதற்கு உபகரணம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்படுத்தினோம். ஆங்காங்கே இருக்கின்ற இளைஞர்கள் இந்த விளையாட்டில் ஆர்வமுள்ளவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அந்த விளையாட்டு மைதானத்தை பயன்படுத்தி இன்றைக்கு விளையாட்டு வீரர்கள் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மனநிலையிலே உள்ளவர்கள் தான் விளையாட்டு வீரர்கள். அந்த அளவுக்கு விளையாட்டிலே ஈடுபாடு கொண்டு முழு கவனம் செலுத்தி தங்களை எதிரி அணியில் இருக்கின்றவர்களை வீழ்த்துகின்ற அளவிற்கு தயார்படுத்தக்கூடியவர்கள் விளையாட்டு வீரர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கிராமத்திலிருந்து நகரம் வரை எல்லா கிராமங்களிலும் இந்த இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும், அதற்கு உபகரணம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் செயல்படுத்தினோம். ஆங்காங்கே இருக்கின்ற இளைஞர்கள் இந்த விளையாட்டில் ஆர்வமுள்ளவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கின்ற அந்த விளையாட்டு மைதானத்தை பயன்படுத்தி தங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் மூணு சதவீதம் இடஒதுக்கீடு செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
அதே போல விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுதுதான் முழு முதல்வர் கோப்பைக்கான அறிவிப்பை வெளியிட்டு ஆங்காங்கே விளையாட்டு போட்டிகள் நடக்கப்பட்டு நடத்தப்பட்டு அந்த முதல்வர் கோப்பைகள் வழங்கப்பட்டன. அதே போல் நம்முடைய விளையாட்டு வீரர்களை திறமையானவர்களாக சர்வதேச அளவிற்கு விளையாட்டு வீரர்களை தயார்படுத்துகின்ற விதமாக விளையாட்டு வீரர்கள் விடுதிகள் கட்டி கொடுத்தோம். அதோடு அந்த ஊட்டச்சத்துடைய தொகை மூன்று மடங்கு உயர்த்தி கொடுத்தோம். சர்வதேச போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அந்த சர்வதேச போட்டியிலே விளையாடி வெற்றி பெற்றவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற அந்த பயிற்சியாளர்களுக்கும் நாங்கள் உதவித்தொகை கொடுத்தோம் அதிமுக ஆட்சியில். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டதை போல நம்முடைய இளைஞர்களுக்கு விளையாட்டு கிராமத்திலிருந்து நகரம் வரை அது ஈடுபடுகிறவர்களுக்கு முழுமையான வசதி கொடுக்கின்ற விதமாக அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டத்தை மீண்டும் தொடங்கப்படும். அதோடு கிராமத்திலிருந்து நகரம் வரை இந்த விளையாட்டு வீரர்களுக்கு அந்தந்த பகுதியில் என்ன விளையாட்டு வீரர்கள் ஆர்வமாக இருக்கின்றார்களோ அந்த பகுதியில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள் அரசாங்கமே வழங்கப்பட்டு வந்தது. அது இந்த அரசாங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி பிறகு அது தொடர்ந்து கொடுக்கப்படும். மரியாதைக்கு சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்கள் இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கின்ற கோவை, திருப்பூர், நீலகிரி மூன்று மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற விதமாக இந்த விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணம் வழங்குகின்ற விழா சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்த அவருக்கு நன்றியை தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக விளையாட்டு அணி நாங்கள் உருவாக்குகின்றோம். அதில் இளைஞர்கள் பங்கு பெற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். அப்படி திறமையான இளைஞர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி அனைத்து வகையிலும் உங்களுக்கு உதவி செய்யும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த வரி தந்து சிறப்பித்த விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிற அனைவருக்கும் வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.